ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சக ராசிக்கு அடுத்தடுத்து வெற்றிகள் குவியும். விருச்சக ராசியை பொறுத்தளவுக்கு இனி வரக்கூடிய காலகட்டம் மாற்றங்கள் கண்டிப்பாக வந்து உண்டு. உங்களை சுற்றி இருக்கிற சூழலில் கஷ்டங்களில் கண்டிப்பாக நீங்கள் ஒரு படி முன்னேறது உங்கள் மனசுக்கே ஒரு ஆறுதலாக இருக்கும். ஏன்னா உங்களை எல்லாருமே வந்து கஷ்டப்படுத்தணும், உங்கள் வளர்ச்சி பிடிக்காதவங்க உங்களை வீழ்த்தணும்னு நினைக்கும்போது அந்த இடத்துல சுயமாக தனித்து நானும் வாழ்வேன், என்னாலையும் முன்னேற முடியும்னு நீங்கள் அடுத்தடுத்த அடிகளை எடுத்து வைக்கிறது உங்கள் மனசுக்கு ரொம்ப தைரியத்தை ஏற்படுத்தும். அதே மாதிரி அடுத்தடுத்த கிரக இணைவுகள், பயிற்சிகள் அற்புதமான மாற்றங்களை தரும். ஏன்னா சுக்கிரனுடைய ஒரு நகர்வு உச்சமாகக்கூடிய அந்த ஒரு அமைப்பு இருக்குது. அதே மாதிரி சூரியன் இணைஞ்சிருக்கிறது, புதன் இணைஞ்சு செவ்வாய் இப்போ உச்சத்தில் இருக்கார். இந்த மாதிரி கிரகங்களின் இணைவு அடுத்தடுத்து வரக்கூடிய அமைப்பு நல்ல மாற்றங்கள் உண்டு. பூர்வீகத்தில் இருந்த பிரச்சனைகள் தீர்றது, பூர்வீக சொத்து சார்ந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு, பூர்வீகத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு, குழந்தை பேர் உண்டு. குழந்தைகளை நினச்சி வருத்தப்பட்டவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பு, படிப்பு சார்ந்த விஷயங்கள் சிறப்பு, நல்ல பேர் புகழ் உண்டு. காதலில் ஒரு மாற்றம் கட்டாயமாக வந்து உண்டு. வண்டி வாகனம் மாற்றி அமைக்கிறது, வீடு அமைவது அல்லது வீடு மாறுறது, இல்லைனா இடம் மாற்றி அமைக்கிறதுன்னு ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு நன்மைகளாகவே நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அதனால் அடுத்தடுத்து வெற்றிகளை குவிக்கக்கூடிய ஒரு அமைப்பு விருச்சகத்துக்கு நிச்சயமாக வந்து உண்டு. பஞ்சமஸ்தானம் சொல்லக்கூடிய மீனராசி, அதில் சனி இருந்தது, தடைகளையும் தாமதங்களையும் எண்ணற்ற விஷயங்களில் இக்கட்டான ஒரு நெருக்கடியை கொடுத்தது. இப்போ சுக்கிரன் அங்கே உச்சமாகக்கூடிய அமைப்பு விரைவில் வர்றதுனால அது உங்களுக்கு பல முடிவுகளை பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பல பிரச்சனைகளுக்கும் அது தீர்வு தரும். பங்காளிகளுக்கு இடையே இருந்த அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு, காதலில் வெற்றி பெறுறது, பேர் புகழ் பெறுவது, மதிப்பு மரியாதை ஒரு படி உயர்வது. ஏன்னா சுக்கிரன் உங்கள் ராசிக்கு ஏழு மற்றும் பன்னிரெண்டாம் இடத்துக்கு, பன்னிரெண்டாம் இடத்துக்கு அஞ்சாம் இடத்துல உச்சமாகிறதுனால உங்களுக்கு பூர்வீகம் சார்ந்து இருந்து அந்த பிரச்சனைகளுக்கு இது ஒரு முடிவு, ஒரு முற்றுப்புள்ளி அல்லது ஒரு துவக்கத்தை கொடுக்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. காதலே இதுவரையிலும் இல்லை சார், காதலிப்பாங்க. அந்த மாதிரி ஒரு ஆரம்பத்தையும் ஏற்படுத்தும், நல்ல மாற்றங்களை கொடுக்கும், புகழையும் கொடுக்கும், செல்வாக்கை உயர்த்தி தரும். அதே மாதிரி கர்மாதிபதினு சொல்லக்கூடிய பத்தாம் இடத்ததிபதி சூரியன் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துல இருக்கார். அடுத்து அவர் ஐந்தாம் இடத்துக்கு போகும்போது அது உங்கள் பிள்ளைங்களுக்கு நல்ல ஒரு உயர்வை கொடுக்கும், உங்களுக்கும் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். அடுத்தடுத்த கிரக மாற்றங்கள் நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். அதே மாதிரி கண்டிப்பாக விருச்சக ராசி வண்டி வாகனம், வீடு வாசல், சொத்து சுகம், நிலபுலன், படிப்பு, சுகமேன்மை, இதில் ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக அனுபவிப்பாங்க. வீட்டில் சீரமைக்கிறது அல்லது வீடு மாறுறது, வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்குறது, வாகனத்தை புதுப்பிக்கிறது, இடம் வாங்குறது, பூமி சார்ந்த விஷயங்கள் அவங்க கை சேரும் அமைப்பு நிச்சயமாக வந்து உண்டுங்க. அதில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தது அதை தீர்ப்பாங்க, இல்லை ஏதேனும் பிரச்சனைகள் வந்து அது தீரும். இந்த மாதிரி நல்ல விஷயங்களும் மிகுதியாக விருச்சக ராசிக்கு இனி நடக்கும். அப்படின்றதுனால அடுத்தடுத்த கிரகங்களின் மாற்றம் விருச்சக ராசிக்கு அடுத்தடுத்த வெற்றிகளை குவிக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.